கள்ளக்குறிச்சி அருகே மழை வேண்டியும் உலகம் வெப்பமயமாவதை தடுக்க வேண்டியும் அம்மனுக்கு பால்குடம் சுமந்து சென்று பொதுமக்கள் வழிபட்டனர். கள்ளக்குறிச்சி அருகேயுள்ள புதுப்பல்லகச்சேரி கிராமத்தில் அமைந்துள்ள மின்னல் காளியம்மன் கோவிலில் திருவிழா நடைபெற்றது. இதையொட்டி பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் என நூற்றுக்கணக்கானோர் மழை பெய்ய வேண்டியும் உலகம் வெப்பமயமாவதை தடுக்க வேண்டியும் பால்குடம் சுமந்து சென்றனர். பின்னர் பக்தர்கள் சுமந்து வந்த பாலினை கொண்டு அம்மனுக்கு நீராட்டு செய்யப்பட்டது. இதனிடையே திருச்சியை அடுத்த கோப்பு கிராமத்தில் அமைந்துள்ள மகா மாரியம்மன் கோவிலில் தேரோட்டம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இதேபோல் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கொப்புடைய நாயகியம்மன் கோவிலிலும் தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு சர்வாலங்காரத்தில் அம்மன் எழுந்தருளிய தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர்.